ஹலோ வணக்கங்க, welcome my channel. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்பவே அவசியமான ஒன்று தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு இல்லைங்களா? படிப்புலேருந்து ஒர்க்லேருந்து எல்லாமே இப்போ ஃபோன், லேப்டாப், சிஸ்டம் இதுதான் இல்லைங்களா? அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த பதிவை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம உடல் உறுப்புகளில் கண் அப்படின்றது முக்கியமான ஒன்று, எல்லா பேருக்குமே தெரியும். ஏன்னா அது மூலியமாக தான் நம்ம உலகத்தை வந்து அழகாக பார்த்து ரசிக்கிறோம் இல்லைங்களா? அதில் பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வேலைகளாக இருந்தாலும் சரி, பார்க்கக்கூடிய இமேஜ்லாக இருந்தாலும் சரி, நமக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் கண்ணை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மெயினாக வந்து கண் பார்வை பரிசோதனை வந்து கண்டிப்பாக எந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்க்கணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? நம்ம எல்லா பேருமே கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் வந்து ஐ டெஸ்ட்டு பண்ணணுங்க. அதை தவிர்த்து நம்ம எப்போல்லாம் வந்து கண்டிப்பாக கண் டெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி இயர்லி ஒன்ஸ் பிறந்த குழந்தையிலேருந்து மோஸ்ட்லி வந்து 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐ டெஸ்ட்டு பண்ணியே ஆகணுங்க. அது மெயினாக சைல்டுக்கு வந்து நம்ம செக் பண்ணும்போது ஆல்ரெடி பேரண்ட்ஸ் இப்போது மதரு அல்லது டேடு வந்துட்டு கிளாஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறந்த குழந்தை 1 இயர் கழித்து ஐ டெஸ்ட் பண்ணணும். குழந்தைங்க எப்படி நம்பர் படிப்பாங்க அப்படின்னு பயப்படாதீங்க. ஏன்னா அதுக்கேற்றவுல டெக்னிக்கல் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச வரையும் உங்களுக்கு பேரண்ட்ஸ் ஆல்ரெடி நீங்கள் கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிறந்த குழந்தை 1 இயர் கழித்து நீங்கள் கண்டிப்பாக ஐ டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அண்ட் செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எனி ஏஜ் குரூப்பு. தூரத்தில் இன்கேஸ் வந்து பஸ்ஸு வந்து டிரைவிங் பண்ணுவாங்க நிறைய பேர், ஜென்ஸ்லாம். ஸோ டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாங் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து போர்டு தெரியலை அப்படின்னாலும் டிவி பார்க்கும்போது கண்ணை ரொம்ப சுருக்கி பார்க்குறாங்க அல்லது ரொம்ப அடிக்கடி கண்ணை கசக்கிட்டு ரொம்ப விரித்து பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐ டாக்டர் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து தூர பார்வை ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ தூர பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் போகிறதா ஷார்ட் சைட் லாங் சைட்னு இருக்குது. ஸோ அதனால் வந்து மெயினாக நீங்கள் அதை மீன் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐ டாக்டர் பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டாங்க, பேரண்ட்ஸ் திட்டிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் குழந்தைங்க வந்து கண்ணை சுருக்கி பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐ டாக்டர் பார்க்க கூட்டி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அண்ட் செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ரீடிங் பார்க்குறது. ரீடிங் ப்ராப்ளம்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா 35 ஏஜுக்கு மேலே தான் வரும் எல்லா பேருக்குமே. ஏன்னா சின்ன வயசில் 35 வயசுக்குள்ள வந்து ப்ராப்ளம்ஸ் வராது. ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரீடிங் ப்ராப்ளம் அவ்வளோ சீக்கிரம் வராது, பயப்பட வேண்டாம். 35 ஏஜுக்கு மேலே தான் வரும். ஸோ அதனால உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு வந்து 35 ஏஜுக்கு மேலே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரீடிங் பார்க்குறது, இன்கேஸ் இப்போ டெய்லராக இருக்கிறாங்க அப்படின்னா நூல் கொறுக்கிறது, தைக்கிறதுலாம் இந்த நூல்லாம் ரொம்ப கஷ்டமாக பார்ப்பாங்க, கண்ணை சுருக்கி பார்ப்பாங்க, புக்கு படிக்கும்போது தெரியாது, வாட்ச் பார்க்கும்போது டைம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐ டாக்டர் பாருங்கள். ஏன்னா ப்ரெஸ் பைபிக் பவர் வெல் ஹெல்த் ப்ராப்ளம் சொல்லுவோம், அந்த ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சுச்சுவேஷனில் பாருங்கள், ஓகேங்களா? அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு விஷன் சொல்லுவாங்க, அது வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் சிம்பிளாக இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துருக்க நேரத்துல என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஃபிங்கர் வந்து சைடில் இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு இந்த ஆங்கிள் வரையும் தெரியணும். இல்லை சில பேருக்கு வந்து இப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு அங்கங்கே ஃபிங்கர் மறைக்குது அப்படின்லாம் ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐ டாக்டர் பாருங்கள். ஏன்னா சில பேர் வந்து ஏஜ் ஆனவங்களாம் நடக்கும்போது தடுமாறுவாங்க. அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து என்ன பொருள் இருக்குது இல்லைன்னு தெரியாமல் இடிச்சுக்குவாங்க, நடக்கும்போது தடுமாறி கீழே விழுவாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இது வந்து சின்ன குழந்தைங்களோட அந்த மாதிரி வந்து நடக்கும்போது தடுமாறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கவனமாக இருந்து என்னன்றதை ஐ டெஸ்ட் பண்ணிட்டு, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சிஸ்டம் பார்க்குறீங்கன்னா கண் எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும், அல்லது கண் சிவந்து போகும், அடிக்கடி கண் வீங்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐ டாக்டர் பார்க்கணுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை சிம்டம்ஸை கூட இருக்கலாம். ஸோ கண்ணில் வந்து ஈரப்பதம் தன்மை சொல்லுவோம். ஸோ அந்த லெவல் வந்து வாட்டர் கண்டென்ட் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா கண் சிவக்கிறது, கண் உறுத்தல், கண் வீக்கம், கண் வந்து ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டைம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஐ டாக்டர் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் பார்க்கும்போது இரண்டாக தெரிதல், டபுள் இமேஜ்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் ஃபிங்கர் பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஃபிங்கர் வந்து ஒன்றும் இல்லாமல் ரெண்டாக லைட்டாக ஷேட் மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி டபுள் விஷன் தெரியுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐ டாக்டர் பாருங்கள். அண்ட் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணுமே ஒரு இமேஜ் பார்க்கும்போது ரெண்டு சேர்ந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒரு கண்ணு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும், இன்னொரு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐ டாக்டர் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ மெயினாக வந்து இந்த காரணங்கள் எல்லாமே நம்ம அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தீர்வு அப்படின்றது ஈஸியாக வந்து கிடைக்குங்க. ஆனால் இதுவே வந்து ரொம்ப டைம் எடுத்து நம்ம பண்ணும்போது, இப்போ இன்கேஸ் வந்து உங்களுக்கு பார்வை திறனே நீங்கள் ஐ டெஸ்ட் பண்ணும்போது ஜஸ்ட் இப்போ தான் ஸ்டார்டிங் பவர் இருக்குது அப்படின்னா ஒரு 0.5 1க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, பயப்படணும் அவசியம் கிடையாது. நம்ம வந்து க்யூர் பண்ண முடியும். அது ஃபஸ்ட்டாகவே நம்ம வந்துட்டு அதுக்கேற்றப்பல ட்ரீட்மெண்ட் அல்லது கிளாஸ் யூஸ் பண்ணும் பொழுது அது ரொம்ப லாங் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு அப்படி பண்ணாலுமே டூரேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆகும், சரிங்களா? ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.
அண்ட் இதெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு வந்து ஐயில் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, அலர்ஜி மாதிரி வருது, இல்லை கண்ணில் நிறைய குழந்தைகள் வந்து தெரியாமல் கண்ணில் குத்திக்கிட்டாங்க, இல்லை பெரியவங்களுக்கு கண்ணில் அடிபட்டுச்சு அப்படின்னா அதை அசால்ட்டாக விடாமல், ஏன்னா ஐன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஜஸ்ட் ஒரு 1 hour 2 hours தான் மினிமம் தேவைப்படும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் வைஸ் போனீங்கன்னா, இல்லை உங்களுக்கு நார்மலாக ஆப்டிக்கல் வைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ டெஸ்ட் நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. பட் அசால்ட்டாக மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா கண் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அது இல்லைன்னும் போது நம்ம உலகத்தையும் பார்க்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரையும் கண்களை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக சிஸ்டம் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக சிஸ்டம் யூஸ் கிளாஸ் போட்டுக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 1 hour once rest எடுத்துகிட்டு நல்லா என்ன பண்ணுங்கள், கண்ணை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். தண்ணி வச்சு கழுவுங்க. மெயினாக கண்ணை வந்து தண்ணி படுற மாதிரி. அப்படி படும்போது நம்ம கண்ணுக்குன்னா எக்ஸ்ட்ரா லூப்ரிகன்ட் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் வந்து ட்ரையர்ஸ் வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். அண்ட் முடிஞ்ச வரையும் பார்வையுமே நம்ம சேஃப்டியாக பார்த்துக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நிறைய ஐ எக்ஸசைஸ் இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா கண் அப்படின்றது நம்ம உடம்புல எவ்வளோ விஷயங்கள் படிக்க முடியுமோ அதே மாதிரி கண்ணுல இன்னும் எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லா பேருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, ஐ டெஸ்ட் வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்றது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கண் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ பார்வை இல்லை அப்படின்னும் போது ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம். அது வந்து பார்வை இழந்தவங்களுக்கு தான் மெயினாக தெரியும். அதே மாதிரி கண்ணாடி யூஸ் பண்ணி ரொம்ப நாளாக கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும் கண் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது. ஸோ முடிஞ்ச வரையும் நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பு கொடுங்க, சரிங்களா? இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஐ டெஸ்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு ஐ சம்மந்தமான டவுட்டுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் நமக்கு வந்து கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? So friends, thank you for வாட்சிங்.